அந்த பக்கத்து நிலத்துக்காரு. ஆனா அந்த ஐயனுடைய அருளாசியால இன்னைக்கு கோடி பேர் நிக்கலாம் அந்த இடத்துல. அது ஐயனுடைய மகிமை தான். இந்த இடத்துல வந்துக்கிறது எல்லாருமே மனதார ஒரு நம்பிக்கையோட கண்டிப்பா நீங்க இந்த இடத்துல இந்த ஐயனை அருளாசி பெறுறது உங்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமா இருக்கும்.
சாமி, இப்போ பேசுகிறது இவர் பேர் வந்துட்டு சந்தோஷ்குமார். அவர் வந்துட்டு சொந்த ஊர் வல்லூர்புரம். இப்போ இவர் பேசுகிறேன்னா இந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா ஐயாவை பற்றி தெரிஞ்சவர் இவர் தான் மொதல் ஆள். ஆனால் இவர் யாருக்கும் சொல்லிக்கல, காட்டிக்கல. அதே மாதிரி ஐயா கிட்ட போனதில் இவர் வந்துட்டு நீதித்துறை கோர்ட்டு கோர்ட்டில் வேலை வாங்கியிருக்கிறாரு. இவங்க ஒய்ஃபு கலெக்டர் ஆஃபீஸில் என்ன சொல்லு கலெக்டர் ஆஃபீஸில் அவங்களும் ஓய்வு ரெண்டு பேருமே ஜாப்பில் தான் இருக்காங்க. ஐயா கிட்ட போனதுனால தான் இது கண்டிப்பாக நடந்தது. ஆனால் இவர் வந்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லிக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு ஐயா இது அவங்க நான் இந்த போய் பேனர்லாம் வைக்கும்போது தான் அவர் வந்து என்கிட்ட பேசினார். அப்போ தான் அவரும் ஐயா பற்றி சொன்னார். பார்த்தீங்கன்னா ஐயா ஐயாவை வந்து முதல்ல தெரிஞ்சது யாருக்குன்னா இவர் தான். இவர் சொன்னது அத்தனையுமே உண்மை. எனக்கு என்ன இத்தனை பேர் முன்னாடி என்னால் பேச முடியல. இவர் பேசினார், எல்லாமே உண்மை. இன்னும் ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறாரு, எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
நம்ம ஆனந்த அவரும் வந்தாரு. திண்டுக்கல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க கிருஷ்ணகிரியில போறோம். கிருஷ்ணகிரியில தேன்கனிக்கோட்டை போறோம். ஒரு வருஷம் கேப் விட்டுட்டு சென்னைக்கு போறோம். சென்னை திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல அங்க மூணு மாசம் வேலை பார்க்குறோம். திரும்ப இந்த இடத்துல நம்ம கஷ்டமா இருக்கு, நம்ம வீடெல்லாம் இவ்வளவு தூரம் விட்டு போறோங்களே அப்படின்ட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா எங்களை வந்து ஒரு இடத்துக்கு கன்னியாகுமரி கூட்டின்னு போவாங்க. அங்க ஒருத்தர் அவங்க மூலம் அறிமுகமாகி திண்டுக்கல்ல பன்னெண்டு வருஷமா வேலை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு திண்டுக்கல்ல பல விதமான ஐயா மாதிரி கோயிலுக்கு பார்த்தா நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கு. ஏன் உலக புகழ்பெற்ற பழனி கோயிலே இருக்கு. அந்த பழனிக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இருக்கிறதுனால ஏதோ மா வருஷத்துக்கு ஒரு நாளோ இல்லை மாசத்துக்கு ஒரு நாளோ எப்போ ஒரு முறை தான் போக முடியும். ஆனா நான் அந்த ப அடிவாரத்திலே தங்கி தினமும் பார்க்கக்கூடிய எனக்கு ஒரு அந்த வரம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தானே அந்த இடத்துல அந்த ஊருக்கு நிகழ்ச்சி பண்ண போனோம். ஒரு நெகல்ல வந்து ஸ்கூல் பார்த்தீங்கன்னா காலையில பத்து மணில.